தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டங்கள் நாட்டின் 4 பிரதான நகரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கொழும்பு, யாழ்ப்பாணம், மாத்தறை, அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டங்கள் நடைபெற்றன. நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓரணியில் எனும் பொதுப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இடம்பெற்றது. பிரதான பேரணி மற்றும் கூட்டம் கொழும்பில் இடம்பெற்றது. கொழும்பு VRC மைதானத்தில் ஆரம்பமான பேரணி விஹாரமாதேவி பூங்காவுக்கு அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மே தின கூட்டம் வரை முன்னெடுக்கப்பட்டது.
පළමු වතාවට ලංකාවේ
நாம் என்ன கூறுகின்றோம், நாம் என்ன செய்கின்றோம், நாம் நாட்டை எவ்வாறு கட்டியெழுப்ப போகின்றோம், நாட்டை கட்டியெழுப்ப யார் இருக்கின்றார்கள் என்பதை இன்று அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
එනිසා මොකද වෙලා තියෙන්නේ? පාලක පන්තිය, දූෂිත ප්‍රභූ තන්ත්‍රය මොකද වෙලා තියෙන්නේ?
எம்மை எதிர்பார்த்துள்ள மக்கள் மாத்திரமா?
කලබල වෙලා තියෙනවා.
இல்லை, எதிர்த்தரப்பினரும் இன்று அதிகளவில் யாரை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்?
අන්දමන්ද වෙලා. රෑට රෑට සාකච්ඡා එකට එකතු වෙමු කියලා කතා කරනවා.
தேசிய மக்கள் சக்தி தொடர்பிலேயே அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
වේදිකාවේ ආපහු දෙපැත්තට බැන ගන්නවා.
ஒரு அடியை எடுத்து வைக்கும் போது பிழைக்குமா, கால் தடுமாறுமா என அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள் அல்லவா?
අය වේදිකාව ඉවර වෙලා රෑට එකට පාටි දානවා.
ஆகவே இரண்டு பக்க சவால் எமக்கு உள்ளது.
ලංකාවේ පළමු වතාවට දූෂිත ප්‍රභූ තන්ත්‍රය නියෝජනය කරන ව්‍යාපාර සියල්ල අන්දමන්ද වෙලා තියෙනවා.
ஒன்று, எம் மீது நம்பிக்கை கொண்டு எதிர்பார்ப்பில் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் பக்கத்திலிருந்து அந்த மக்களின் அபிலாஷைகள் இல்லாமல் போகாமல் அபிலாஷைகளை பாதுகாத்து வெற்றியை நோக்கி இதனை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
අපිට අනිත් අයට ඡන්දෙ දීපු බහුතර පිරිසක් නැද්ද?
இரண்டாவது, எமது எதிரிக்கு ஒரு சந்தர்ப்பத்தையும் வழங்காமல் பொறுமையாக திட்டமிட்ட வகையில் இந்த பயணத்தை வெற்றியை நோக்கி வழிநடத்த வேண்டும்.
නැද්ද? අත උස්සලා පෙන්වන්න පුළුවන් අවශ්‍ය නම්. වර්තමානයේ අපිට අවශ්‍ය වී තිබෙන කුමක්ද? ලංකාවේ ප්‍රබලතම මහජන ව්‍යාපාරය අපි හදන්න ඕන.
3 வீதத்தை 51 வீதமாக மாற்ற மாயாஜாலம் ஏற்பட வேண்டும் என சிலர் கூறுகின்றனர்.
මොකක්ද වෙන්නේ? රටට නව යුගයක් උදා කිරීම වෙනුවෙන් ප්‍රබලතම මහජන ව්‍යාපාරය.
அது ஒரு மாயாஜாலமும் அல்ல. இது இந்த நாட்டின் யதார்த்தமாக இன்று மாறியுள்ளது.
ජාතික ජනබලවේගයේ මේ සැකේ ජාතිකනේ ලංකාවේ විශාලතම දේශපාලන බලය.
இதுவே உண்மை. ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ஒன்று உள்ளது. அழுது கொண்டிருக்கின்றார்கள். எம்மோடு வருவீர்களா, அங்கே செல்வீர்களா என்கிறார்கள். அது ஒரு நோயை போன்றது.
මේ වැරදි පෙන්වා දෙන්න.
எம்மை விவாதத்திற்கு அழைத்தனர்.
අපේ රටේ විරුද්ධ දේශපාලන ව්‍යාපාරය.
மே மாதம் 15ஆம் திகதிக்கு முன்னர் 4 நாட்கள் வழங்கினோம். அந்த 4 நாட்களிலும் அவர்களுக்கு வேலை என்றார்கள். இரவும் வேலை. அப்படியாயின் 20ஆம் திகதிக்கு முன்னர் அவர்களை ஒரு திகதியை வழங்குமாறு கூறினோம். எந்த திகதிக்கும் நாம் தயார். காரணம், இந்த அழுகையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஒன்று, மே மாதம் 20ஆம் திகதிக்கு முன்னர் நோயை குணப்படுத்துவோம், அல்லது மே மாதம் 20ஆம் திகதிக்கு பின்னர் நோயை குணப்படுத்துவோம். எப்படி இருந்தாலும் நோய் முடிந்துவிடும். இது ஒரு தொந்தரவாக மாறியுள்ளது. நாம் எதிர்பார்ப்புகளுடன் வாழ்நாளில் பெரும் பகுதியை கழித்து உள்ளோம். இந்த வெற்றியை எதிர்பார்த்து இருந்தோம். தற்போது நாம் வெற்றியை நெருங்கியுள்ளோம். இந்த வெற்றியை மாபெரும் வெற்றியாக மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கைகளை ஆரம்பிக்க வேண்டியுள்ளது.
බය වෙන්නෙත් නෑ, හිස නමන්නෙත් නෑ. ඒක මතක තියාගන්න.
இன்றைய தினம் சர்வதேச தொழிலாளர் தினம். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த 76 வருடங்களாக தொழிலாளர்கள் மிக கடுமையான கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உட்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் துயரத்தில் வாழ்கின்றார்கள். 76 காலம் மாற்றத்தை எதிர்பார்த்து ஒவ்வொரு முறையும் இந்த நாட்டில் நாங்கள் பல கட்சிகளுக்கு வாக்களித்தோம். ஆனால் வாக்களித்து 76 வருடங்கள் கடந்து பின்னோக்கி பார்க்கின்ற போது இந்த நாடு வங்கரோத்து நாடாக மாறியிருக்கிறது. முஸ்லிம் சமூகமாகிய நாங்களும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை கட்சிகளுக்கு தொடர்ந்தும் வாக்களித்து வந்தோம். என்ன எமக்கு கிடைத்த பலன், நாட்டுக்கு கிடைத்த பலன் என்ன? எந்த பலனும் எமக்கு கிட்டவில்லை.
நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓரணியில் திரள்வோம் என்ற தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரம் தலைமையில் யாழ் மத்திய கல்லூரியில் உள்ள தந்தை செல்வா சதுக்கத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத், தேசிய மக்கள் சக்தியின் உரிமைகளுக்கான பெண்கள் அமைப்பின் தலைவி சரோஜா சாவித்ரி போல்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.